இன்றைக்கி நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா லோ பிபி. இந்த லோ பிபிக்கு இயற்கையான மருத்துவ முறையில் முழுமையான தீர்வு இருக்கான்னு நிறைய பேர் எங்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டிருக்கீங்க, கமெண்ட்ஸில் கேட்டிருக்கீங்க, நேரடியாக பார்க்கும்போது கேட்குறீங்க, ஐயா இதுக்கான ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான மருத்துவ குறிப்பு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்னன்றதை பார்க்கலாம். நேரில் பார்த்தீங்கன்னாக்கா வெண்டைக்காய் வச்சுருக்கேன், பீர்க்கங்காய் வச்சுருக்கேன். ரெண்டுமே தான் இன்றைக்கி நம்ம இயற்கை மருத்துவ முறையில் இந்த லோ பிபியை சரி பண்ணக்கூடிய காய்கறிகள் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போது இந்த வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னாக்கா எப்படி எடுக்கலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். வெண்டைக்காயும் பீர்க்கங்காயும். இப்போ லோ பிபி வந்துட்டால் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சுயநினைவை இழந்துருவாங்க. ரொம்ப கண்ணெல்லாம் அப்படியே மின்னல் அடித்த மாதிரி இருக்கும், இல்லை அப்படியே கருப்பாக கண் மறையும், அதாவது கருப்பாக தெரிகிற மாதிரி இருக்கும், இல்லைன்னா பூச்சி ஓடுற மாதிரி இருக்கும். அப்படியே மயங்கி பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல அப்படியே விழுந்துருவாங்க. இல்லை அப்படியே ஒரு எதனா ஒரு செடியோ கொடியோ மரமோ இல்லை தூணோ ஏதோ ஒன்று பிடிச்சிட்டு அப்படியே உக்காந்துருவாங்க. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னாக்க உடலை மிகவும் மோசமாக ஆக்கக்கூடிய ஒரு நோய் பார்த்தீங்கன்னாக்கா பி, அதாவது லோ பிபி. ஹை பிபி இருந்தாலையும் பார்த்தீங்கன்னாக்கா அதை சீக்கிரமாக சரி பண்ணிடலான்னு சொல்லுவாங்க. ஆனால் லோ பிபி இருக்கிறவங்க ரொம்ப உஷாராக இருக்குன்னு சொல்லுவாங்க. எந்த நேரத்தில் என்ன நடக்கும்னு தெரியாது அப்படின்வாங்க. லோ பிபி உள்ளவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். ஆனால் லோ பிபி உள்ளவங்களுக்கு காமனாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், உப்பு, ஊறுகாய், அப்பளம் இது மாதிரிலாம் நிறையா சாப்பிடுங்க, உப்பு பிஸ்கட் நிறையா சாப்பிடுங்க, அவங்களுடைய உணவில் உப்பு அதிகமாக சேர்த்துக்கோங்க அப்படின்னுலாம் நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. இது காமனாக நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க. இப்போ லோ பிபி வந்துருச்சு, அதுக்கான ட்ரீட்மெண்ட்டில் இருக்கீங்க. ஆனால் இருந்தாலும் அப்பப்போ லோ பிபி வந்துகிட்டே இருக்குது, அதை சரி பண்ண முடியல அப்படின்றவங்களுக்கு இயற்கை மருத்துவ முறையில் என்ன மாதிரியான தீர்வு இருக்குது அப்படின்னு சொன்னால், என் கையில் இருக்கிற வெண்டைக்காய், பீர்க்கங்காய். இந்த வெண்டைக்காயை காலை, மதியம், இரவு மூன்று வேளையும் பார்த்தீங்கன்னாக்கா குறைஞ்சபட்சம் ரெண்டு மூணு வெண்டைக்காய், அதிகபட்சம் அஞ்சு வெண்டைக்காய் ஒவ்வொரு டைமுக்கும் பச்சையாகவே கடிச்சு மென்று சாப்பிட்ணும். எதுவுமே ரிமூவ் பண்ணிடக்கூடாது. இதை கழுவிட்டு பச்சையாகவே கடிச்சு மென்று சாப்பிடுங்க. ஒவ்வொரு வேளைக்கும் ரெண்டு மூணு வெண்டைக்காய் இல்லை நாலு அஞ்சு வெண்டைக்காய் கூட சாப்பிட்லாம். அப்போ மூணு வேளைக்கும் எத்தனை வெண்டைக்கான்றதை நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. அதே சமயத்தில் இந்த பீர்க்கங்காய் காலை எழுந்த உடனே நூறு கிராம் எடுத்து அதனுடைய தோல், அதனுடைய செதை, அதனுடைய விதை கட் பண்ணி மிக்சியில் போடுங்க. போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றி நாட்டு சக்கரை ரெண்டு ஸ்பூன் எடுத்து போட்டு, அதுக்கப்புறம் உப்பு உங்களுக்கு தேவையான அளவு போட்டு நல்லா அரைச்சி புழிஞ்சி வடிகட்டி அந்த சாறை தினமும் ஒரு வேளை காலை தினமும் ஒரு வேளை சாப்பிட்ட பின்னாடி ஒரு ஒரு மணி நேரம் கழித்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா, தொடர்ந்து இந்த ஆர்டரில் தொடர்ந்து நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி உங்கள் நாக்குக்கு தேவையான உப்பை தொடர்ந்து எடுத்துகிட்டு வரும்போது அந்த லோ பிபி சீக்கிரமாகவே உங்களை விட்டு போயிடும், குணமாயிடும். இது முன்னாடி யாருக்குன்னா நிறைய பேர் கொடுத்துருக்கீங்களா அப்படின்ற போது நிறைய பேர் கொடுத்துருக்குறேன். சரிங்களா? நிறைய பேர் குணமாயிருக்காங்க, நிறைய பேர் வாழ்த்துதல் சொல்லியிருக்காங்க, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இது அவங்க சொல்லி அவங்க நிறைய பேர் குணமாயிருக்காங்க. அதனால் லோ பிபி இருக்கிறவங்க இனி பயப்பட வேண்டாம். அதுக்கான மருந்துகள்லாம் எடுத்துக்கோங்க. நீங்கள் மருந்துகளை எடுத்துக்கோங்க, மருத்துவர் சொல்கிற அந்த உணவுகளை கடைப்பிடிங்க. சரிங்களா? அதே மாதிரி அவங்க என்னென்ன செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அதெல்லாம் செய்யாமல் இருங்க. அதே சமயத்தில் இந்த வெண்டைக்காயை மூணு முறை என்னங்க மிஞ்சி மிஞ்சா ரெண்டு மூணு வெண்டைக்காய் அஞ்சு வெண்டைக்காய் சாப்பிட்டு சொல்லிக்கிறேன் ஒரு வேளைக்கு. அப்போ தொடர்ந்து ஒரு மூணு வேளை எடுத்துக்கோங்க. இந்த பீர்க்கங்காய் ஒரு வேளை ஜூஸ். நான் சொல்கிறது எல்லாமே இதனுடைய தோல், சதை, விதை பச்சையாக தான் சாப்பிடணும். பச்சையாக தான் கட் பண்ணி போட்டு ஜூஸ் பண்ணி குடிக்கணும். சரிங்களா? இப்படி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா லோ பிபி நிச்சயமாகவே குணமாயிடுங்க. இப்போ என்னன்றன்னா இந்த லோ பிபியை சரி பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான இயற்கை வைத்திய முறையில் பார்த்திங்கன்னா இந்த வெண்டைக்காய் ரொம்ப ரொம்ப அற்புதமாக வேலை செய்யுங்க. பீர்க்கங்காயும் வேலை செய்யும். வெண்டைக்காய் மூணு டைம் எடுக்கிறீங்க, பீர்க்கங்காய் ஒரு டைம் எடுக்கிறீங்க, அவ்வளோதாங்க. இந்த வெண்டைக்காய் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே சாப்பிட்ட பின்னாடி எடுக்கணுமான ஒரு கேள்வி கேட்பீங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடியோ சாப்பிட்ட பின்னாடியோ ஏதோ ஒரு வேளையில் இந்த வெண்டைக்காயை மூணு முறை நீங்கள் எடுத்துக்கினாவே போதுமானது. சாப்பிட்டு பாருங்களேன், நிச்சயமாகவே பிபி உங்களுக்கு நார்மலாகிடும், லோ பிபி நார்மலாகிடும். ஹை பிபி இருக்கிறவங்க அப்படின்னாக்க அதுக்கும் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் கேட்கும். அதோடு சேர்த்து ஒரு சில உணவு முறைகளை நம்ம தவிர்க்க வேண்டியதாக இருக்கும். அது என்னன்றது நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நிச்சயமாக நம்ம பார்க்கலாம். சரி நண்பர்களே, மீண்டும் மீண்டும் ஒரு அருமையான பதிவில் உங்களை அன்பு சந்திக்கும் வரை உங்களுக்கு இருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.